ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வாங்கினா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இனி நீங்கள் கடைக்கு போய் சிக்கன் வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. வீட்லேயே ஈஸியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த லெக் பீஸ் இல்லை அப்படின்னா சாதாரண சிக்கன் பீசஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம சிக்கன் வாங்கும்போது இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க அப்படின்னு குழந்தைங்க ரொம்ப ஆவலோடு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய கீரல்கள் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்ததாக யூஸ் பண்ணக்கூடியது முட்டை தான். ஒரே ஒரு வெள்ளை முட்டை உடச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன், மஞ்சக்கரு சேர்த்துக்கல. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரு நம்ம கீரல்கள் போட்டிருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே போய் படும். இந்த மாதிரி சிக்கன் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கணுங்க. குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கக்கூடாது, மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துக்கணும். இப்போது கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது தக்காளி சாஸ் தான். தக்காளி சாஸில் ஒரு டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சுவை ரொம்பவே நல்லா ஏற்றி கொடுக்கும். இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு தக்காளி சாஸ் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கரம் மசாலா. கரம் மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். மிளகுத்தூள் அரை டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம கை வச்சு பிசையும் போது தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த கீரல்களை எல்லாம் அந்த மசாலா போய் நல்லா சேரும். நம்ம முதல்லையே முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதனால் சிக்கன் நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம செஞ்சு முடித்ததுக்கப்புறமா சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே தெரியும் டிஃப்ரென்ஸ் நமக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நாம் இதை அப்படியே வச்சுக்கணும். சப்போஸ் நீங்கள் மறுநாள் தான் செய்கிறீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 8 மணி நேரம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு இன்னும் நல்லா ஏறி இருக்கும். நான் இன்றைக்கி வெளியே தான் வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் நான் இது வெளியே வச்சுக்கிட்டேங்க. இப்போ நாம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சாதாரண ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்புக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது அரை கப்புக்கு கார்ன்ஃப்ளவர் அப்படிங்கிற சோள மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவில் சேர்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் உப்பு தான். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருளுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க.
கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு தடவை கை வச்சே நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். அதே சமயத்தில் உப்பும் எல்லா இடத்துலையும் ஒரு சேர மிக்ஸ் ஆகி கிடச்சிடுங்க. கேஎஃப்சி ஸ்டைல் சிக்கன் பிடிக்காத ஆளுங்களே இல்லை அப்படின்னா சொல்லலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி அப்படின்னா கேஎஃப்சி ஸ்டைல் சிக்கன் தான். குழந்தைங்களுக்கு ஒரு தடவை வாங்கி கொடுத்தோன்னா ஒவ்வொரு நாளும் நம்மக்கிட்ட கேட்பாங்க, அடுத்த முறை எப்போ வாங்கி தருவீங்க அப்படின்னு. இனிமேல் நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிடணும் அவசியமே கிடையாது. கேஎஃப்சி ஸ்டைல் சிக்கன் இந்த மெத்தடில் நம்ம செஞ்சாவே போதுங்க. சூப்பராக அப்படியே பர்ஃபெக்டாக நம்ம கையில் கிடச்சிடும். நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கேஎஃப்சி கடையில் வாங்குகிற அதே சிக்கன், அதே மொறுமொறுப்பு தன்மை எல்லாமே இருக்குங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த சிக்கனை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா இந்த மாவில் நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா போட்டு பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் மாவு நல்லா கோட்டிங் ஆகி கிடைக்குங்க. இந்த மாவு ட்ரையாக இருக்கிறதால சீக்கிரமாக ஒட்டிக்கும். ஏற்கனவே நம்ம சிக்கனில் மசாலா பரட்டும் போது அதில் கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். அதனால் இந்த மாவு அதில் ஒட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம செய்ய போகிற இந்த சிக்கன் ரெசிபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயத்தில் உள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறமா தான் இந்த பீஸ் நம்ம இந்த மாதிரி உள்ளே எடுத்து போடணும். நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த மாவு கொஞ்சமாக தான் இந்த மாதிரி உதிரும், ரொம்பலாம் உதிர்ந்து வராது. நம்ம பூரி செய்யும்போது அந்த எண்ணெயில் எப்படி அந்த மாவு கசடு இருக்குமோ அதே மாதிரி தான் இதுலேயும் கொஞ்சம் கசடு இருக்கும். மற்றபடி சிக்கனில் இருக்கக்கூடிய அந்த மாவெல்லாம் கீழே நமக்கு தொளிஞ்சு விழாது. இப்போ சிக்கன் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வெளியே எடுத்து பார்க்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரே ஒரு சிக்கன் பீஸ் மட்டும் என் பையன் எடுத்து போயிட்டான். அதுக்குள்ளே மித்த சிக்கன் பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு அப்படியே கேஎஃப்சி கடையில் வாங்கின சிக்கன் பீஸ் மாதிரியே இருக்கும். நம்ம இந்த மாதிரி சாஸில் முக்கி கூட சாப்பிட்டுக்கலாம், அல்லது தனியாக கூட கடிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு முறை சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சாதாரண சிக்கன் பீசஸை இந்த மெத்தடில் செஞ்சால் கூட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த சாஸில் முக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட வேண்டியதுதான். பா, என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபீஸ் எல்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.